சரிய இருக்கான்னு பாரு கண்டிப்பா சரியா இருக்கு ரொம்ப சந்தோஷம் அம்மா என்ன பொண்ணுதான விழுந்தது பாறை விழுந்த மாதிரி கத்த இதுக்கு பாறங்கள் விழுந்திருக்கலாங்க பெட்டி எடுக்கலல எப்போ மேல விழுவானாலையரானுங்க அலையலானுங்க யார் பெரிய பாக்தாத் என்னடா நீ இருக்க நீங்க நினைக்கிறது காயை போடலாம் வீட்ல போய் வச்சுக்கோங்க செஞ்சு பஸ் விட்டு அம்மா வணக்கம்மா என்ன விஜய் பஸ் இறங்கும் போதே கணத்துல கைவிச்சு என்னங்கடா ஓட்ட மாட்டு வண்டி வச்சுக்கிட்டு இவ்ளோ திமுறதா ஓட்ட வண்டி எங்களது ஏறாத மலை எல்லாம் ஏறும் அப்ப என்ன வண்டி முதல்ல ஊருக்குள்ள போகுதுன்னு பாக்கலாமா என் சிறப்படி சா அப்படி உன்னை கட்டி புடிச்சு எச்சு எச்சு இங்கிலீஷ் விதை சம்மதமா சம்மதம் நீ பின்னாடி உட்காரு நான் ஓடுறேன் இப்ப என்னடி சொல்ற அவன் என்ன சொல்றது விஜய் பந்தைய முன்னால வந்து ஜெயிச்ச கட்டி புடிச்சு இங்கிலீஷ் புத்தம் கொடு ஓன்லி லிப்ட் இல்ல

நல்லா ரியா நல்லா வா எடுத்துட்டு அரியமணி மைனர் ஐயா இன்னைக்கு என்ன நெத்தியில பி பீ பி பார் பண்ணி

நடங்க அந்த இந்த பொண்ணுக்கு வரும்போது இவ்ளோ கோமா வரலே அடே கப்பா என்னமா சுடுது

பாட்ட பாட்டசட்டமா வயசு பையன் ஒரே வீட்டுல இருந்திர கூடாது வா திரவிங்களே வரவு தரத்துக்கு மோறு வேணும் சோறு வேணும் ஆமா நீ இத அரிசிமா ஆம்பளைப் பத்தி வச்சு கேக்கோம் ஆமாடி தான் பெட் வச்சிருக்கறேன் மோரம் இல்ல பாடி ஏய் அப்ப பார்வே சரியில்ல குளிச்ச உடனே நல்லா ஒரு பொடி முளகாய் அடுத்து டிஸ்டி சுத்தி போடு அப்ப காரடி மண்ண எடுத்து கொண்டு ஓடு

படிச்ச படிப்புக்கு சம்மனு ராசா வாட்ட இருக்கிறது விட்டு விட்டு அந்த பொறுக்கி பையன் தங்கச்சிக்கிட்டு எதுக்கு தகராறு வச்சுக்கிற ஆனா என்னமா அது அவளுக்கு எவ்வளவு திமிர் இருந்தா எங்களுக்கே பிச்சை போடுவா அவ திமிர் அடக்காம விட போறது இல்ல அப்படி போடு ஏப்பா நாய் கடிச்சா அத நம்ம திருப்பியா கடிக்கணும் அது மாதிரி நினைச்சிட்டு விட்டுரு விட்டுருக்கண்ணு உங்க அண்ணன் ஆத்திரத்துல செஞ்சுட்டு இப்ப ஜெயில கிடந்து அல்லாடுறது எனக்கு பத்தாது அடி ஏன்டி சும்மா நடிக்கி சாகுற நம்ம பிள்ளைங்க ரெண்டும் ரெண்டு சிங்க குட்டிங்க வீடா வம்புக்கு போக மாட்டானுங்க எவனாவது வம்புக்கு வந்தா வெட்டி கூறு போடாம விட மாட்டாங்க அப்படி சொல்லுங்கப்பா நல்லா இருக்கு நீங்க பேசுறது நீங்களே அவன் கையில ஒரு அருவாள் எடுத்து கொடுத்து அனுப்பிடுவீங்க போல இருக்க வாய முடிக்கிட்டு சாப்பிடுங்க வாய முடிக்கிட்டா எப்படி சாப்பிடுறது அதானே என்ன ரெண்டு பேரும் விளையாடுறீங்க அப்புறம் மகனும் சாப்பிடுங்க Bye-bye. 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 Bye-bye.

இருக்கிற சாணி எல்லாம் அவ காரணம் வாழ்க்கையா நமக்கே என்ன நாக்கம் போகல அள்ளி ராணி ஹார் நடிச்சா நம்ம ஒதுக்கி போயிடணுமா அப்படியே வாங்கடா